இந்த மூன்று தீவிரவாதிகளை இவர் காப்பாற்றியவர் என்று அன்றைய டிஜிபியால் கைது செய்யப்பட்டவர் தான் அந்த தேவேந்திர சிங். எடுத்து பாருங்க, இந்த தேவேந்திர சிங் தான் புல்வாமா தாக்குதல்ல அந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர். இவர் இருக்கும்போதுதான் தீவிரவாதிகள் உள்ள வந்து முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிகுண்டை வெடிக்க வச்சு நம்ம நம்முடைய ராணுவ வீரர்கள் உயிரை பறிச்சு. புரியுதுங்களா? நீங்க என்ன பாப்பீங்க? புல்வாமா தாக்குதல் தீவிரவாதிகள் தாக்குதல், புல்வாமா தாக்குதல் தீவிரவாதி தான் தாக்குனா. தீவிரவாதி எப்படி சார் உள்ள வந்தான்? தீவிரவாதி எப்படி சார் தேவேந்திர சிங் அதிகாரியை தாண்டி வந்தாங்க? அந்த தேவேந்திர சிங் அதிகாரி ஏற்கனவே முஜாஹி ஹிஸ்புல் முஜாஹின் தலைவர் இம்ரான் கான்ல இருந்து சையது நமீது, ஆசித் ரபத்தோர் மூணு தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தவர் அப்படின்னு அன்றைய டிஜிபியால் கைது செய்யப்பட்டவர். இது வந்து அந்த அப்சல் குருங்கிறவரே இது அவர் வேற சொல்லியிருக்கிறாரு, எனக்கு வந்து மூணு தீவிரவாதிகளை நீ அடைக்கலம் கொடு, உன்னை காப்பாத்துறேன்னு இவர் சொல்லியிருக்காருன்னு அவர் கொடுத்த வாக்குமூலம் இருக்கு. டிஜிபியும் கைது செஞ்சிருக்கிறாங்க. அப்பேற்பட்டவரை நீங்க அந்த இடத்துக்கு பாதுகாப்பு அதிகாரியா போட்டிருக்கீங்க. அதற்கு பிறகு இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. இந்த கோணத்தில் இந்த விசாரணை சென்றதா? புல்வாமா தாக்குதல்னோடனே பாகிஸ்தான்காரன் தீவிரவாதி ஜெய்ஹீஸ் அமீது, அல்கி அமீது ஏதோ ஒரு பேரு, இவங்க தான் பண்ணாங்க, அவங்கள பிடிச்சிட்டோம், இதுக்கு பதிலாக பாகிஸ்தான் மீது நம்ம துல்லிய தாக்குதல் நடத்திட்டோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அது முடிஞ்சு.